அறம் செய்ய விரும்பு.
தர்மம் செய்வதற்கு விருப்பம் கொள்.
ஆறுவது சினம்.
அடக்க வேண்டுவது கோபம்.
இயல்வது கரவேல்.
செய்ய முடிவதை செய்யாமல் மறைத்து வைக்கக்கூடாது.
ஈவது விலக்கேல்.
உதவி செய்வதை நிறுத்தாதே.
உடையது விளம்பேல்.
உன்னிடம் உள்ள பெருமைகளை பிறரிடம் வெளியிடாதே.
ஊக்கமது கைவிடேல்.
தைரியத்தை கைவிடக்கூடாது.
எண் எழுத்து இகழேல்.
கணக்கு முதலானவற்றிற்கு ஆதாரமான எண்ணையும் இலக்கியத்துக்கு அடிப்படையான எழுத்தையும் அலட்சியமாக பேசக்கூடாது.
ஏற்பது இகழ்ச்சி.
பிறரிடம் போய் யாசிப்பது கேவலம்.
ஐயம் இட்டு உண்.
வறியவர்கள் யாரேனும் பிச்சை கேட்டு வந்தால் அவருக்கு உணவளித்து பிறகு சாப்பிடு.
ஒப்புர ஒழுகு.
உலகப் போக்கை அறிந்து அதன்படி நடந்து கொள்.
ஓதுவது ஒழியேல்.
படிப்பதை தவிர்த்து விடாதே.
ஔவியம் பேசேல்.
பொறாமை கொண்டு பேசக்கூடாது.
அக்கம் சுருக்கேல்.
தானியங்களை குறைத்து விற்காதே.
கண்டு ஒன்று சொல்லேல்.
ஒன்றை கண்டு காணாத வேறு ஒன்றை சொல்லாதே.
நப்போல் வளை.
ஙா என்னும் எழுத்தை போல் எல்லோரையும் ஆதரி.
சனி நீராடு.
வாரத்திற்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து குளி.
நயம்பட உரை.
இனிமையான முறையில் கூறு.
இடம்பட வீடு எடேல்.
தேவையான அளவிற்கு மீறி வீட்டை கட்டாதே.
இணக்கம் அறிந்து இணங்கு.
ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன் அவர் தகுந்தவர்தானா என்பதை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும்.
தந்தை தாய் பேண்.
தந்தையையும் தாயையும் ஆதரிக்க வேண்டும்.
நன்றி மறவேல்.
ஒருவர் செய்த உதவியை மறக்கக்கூடாது.
பருவத்தே பயிர் செய்.
தக்க காலத்தில் பயிர் செய்ய தொடங்க வேண்டும்.
மண் பறித்து உண்ணேல்.
பிறருடைய நிலத்தை அபகரித்து வாழக்கூடாது.
இயல்பு அலாதன செய்யேல்.
இயற்கைக்கு புறம்பான காரியங்களை செய்யக்கூடாது.
அரவம் ஆடேல்.
பாம்புடன் விளையாடக்கூடாது.
இலவம் பஞ்சில் துயில்.
இலவம் பஞ்சிலான மெத்தையில் படுத்து உறங்கு.
வஞ்சகம் பேசேல்.
மனத்தில் ஒன்று வெளியில் ஒன்று பேசக்கூடாது.
அழகு அலாதன செய்யேல்.
பிறர் இகழக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது.
இளமையில் கல்.
பால பருவத்தில் கல்வி கற்றுக்கொள்.
அரணை மறவேல்.
கடவுளை மறக்கக்கூடாது.
அனந்தல் ஆடேல்.
கடலில் அதிகம் விளையாடாதே.
கடிவது மற.
கோபத்தை உண்டாக்கும் சொற்களை பொருட்படுத்தாதே.
காப்பது விரதம்.
உயிர்களுக்கு தீங்கு புரியாமல் பாதுகாத்தல் நோன்பாகும்.
கிழமைப்பட வாழ்.
மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும்படியாக வாழ வேண்டும்.
கீழமை அகற்று.
கீழ்த்தரமான செயல்களை நீக்கிவிடு.
குணமது கைவிடேல்.
நல்ல குணங்களை கைவிடக்கூடாது.
கூடி பிரியேல்.
பண்புடையவர்களோடு உறவாடி பிரிந்துவிடக்கூடாது.
கெடுப்பது ஒளி.
பிறர்க்கு கெடுதல் உண்டாக்கும் செயல்களை விட்டுவிட வேண்டும்.
கேள்வி முயல்.
எல்லா வகையாலும் கேட்டு அறியும் அறிவை முயற்சி செய்து பெறு.
கைவினை கரவேல்.
கைத்தொழிலை இகழாதே.
கொள்ளை விரும்பேல்.
பிறர் பொருளை திருட ஆசைப்படாதே.
கோதாட்டு ஒளி.
குற்றமுள்ள விளையாட்டுக்களை விட்டுவிடு.
சக்கர நெறிநில்.
அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்தின்படி நடந்து கொள்வாயாக.
சான்றோர் இணந்திரு.
அறிஞர்களுடைய குழுவில் இருப்பாயாக.
சித்திரம் பேசேல்.
பொய்யான வார்த்தைகளை பேசாதே.
சீர்மை மறவேல்.
சீரான செயல்களை மறக்கக்கூடாது.
சுளிக்க சொல்லேல்.
பிறர் முகம் சுளிக்கும்படி சொற்களை கூறக்கூடாது.
சூது விரும்பேல்.
சூதாட்டங்களை விரும்பாதே.
செய்வன திருந்த செய்.
செய்யக்கூடிய காரியங்களை திருத்தத்தோடு செய்வாயாக.
சேரிடம் அறிந்து சேர்.
தொடர்பு கொள்ள வேண்டியவர்களை பற்றி நன்றாக அறிந்து சேர்ந்து கொள்.
சையெனத் திரியேல்.
சி என்று சொல்லி இகழும்படி திரியக்கூடாது.
சொல் சோர்வு படேல்.
ஒருவருடன் பேசும் பொழுது குறை கூறும்படி தளர்ந்து பேசக்கூடாது.
சோம்பித் திரியேல்.
முயற்சி இல்லாமல் சோம்பேறித்தனமாக திரியக்கூடாது.
தக்கோன் எனத் திரி.
தகுதி உடையவன் என்று கூறும்படி நடந்து கொள்.
தானமது விரும்பு.
தர்மம் செய்ய விரும்பு.
திருமாலுக்கு அடிமை செய்.
மகாவிஷ்ணுவுக்கு தொண்டு புரிதல் வேண்டும்.
தீவினை அகற்று.
தீய செயல்களை செய்யக்கூடாது.
துன்பத்திற்கு இடங்கொடேல்.
பிறர் வருந்தும்படி நடந்து கொள்ளக்கூடாது.
தூக்கி வினை செய்.
சிந்தித்து பார்த்து எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும்.
தெய்வம் இகழேல்.
கடவுளை இகழ்ந்து பேசக்கூடாது.
தேசத்தோடு ஒத்துவாழ்.
உன்னுடைய நாட்டுடன் இணக்கமாக வாழ்வாயாக.
தையல் சொல் கேளேல்.
மனைவி புறம் கூறும் சொற்களை கேட்டு நடக்காதே.
தொன்மை மறவேல்.
பழமையானவற்றை மறக்கக்கூடாது.
தோற்பன தொடரேல்.
தோல்வி உண்டாக்கும் செயல்களை மீண்டும் மீண்டும் செய்யாதே.
நன்மை கடைபிடி.
நல்ல காரியம் செய்வதை கைக்கொள்.
நாடு ஒப்பன செய்.
நாட்டில் இருப்பவர்கள் ஒப்புக்கொள்ளத்தக்க செயல்களை செய்வாயாக.
நிலையில் பிரியேல்.
உயர்வான நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு இறங்கிவிடாதே.
நீர் விளையாடேல்.
நீரை விளையாடி வீணாக்காதே.
நுண்மை நுகரேல்.
நோய் உண்டாக்கும் உணவுகளை உண்ணக்கூடாது.
நூல் பல கல்.
அறிவை வளர்க்கும் நூல்களை கற்றுக்கொள்.
நெற்பயிர் விளை.
நெல் பயிரை உற்பத்தி செய்.
நேர்பட ஒழுகு.
நேர்மையாக நடந்து கொள்.
நைவினை நணுகேல்.
தீமையான செயல்களின் பக்கம் செல்லாதே.
நொய்ய உரையேல்.
கீழ்த்தரமான சொற்களை பேச வேண்டாம்.
நோக்கி இடம் கொடேல்.
நோய் வராமல் பார்த்துக்கொள்.
பழிப்பன பகரேல்.
பிறர் பழி சொல்லக்கூடியவற்றை கூறாதே.
பாம்போடு பழகேல்.
பாம்புடன் விளையாடாதே.
பிழைப்பட சொல்லேல்.
தவறாக கருதுமாறு கூறாதே.
பீடு பெற நில்.
பெருமை பெறும் முறையில் நிலையாக இரு.
புகழ்ந்தாரை போற்றி வாழ்.
புகழோடு வாழ்ந்தவர்களை மதித்து அவர் போதித்த நெறியில் வாழ்வாயாக.
பூமி திருத்தி உண்.
பயிர் நிலத்தை உழுது பயிரிட்டு உண்பாயாக.
பெரியோரை துணைகொள்.
அறிவிற் சிறந்த ஒழுக்க சீலர்களை துணையாக கொள்வாயாக.
பேதமை அகற்று.
அறியாமையை நீக்கிவிடு.
பையலோடு இணங்கேல்.
பெற்றோருக்கு அடங்காத பையன்களோடு சேரக்கூடாது.
பொருள்தனை போற்றி வாழ்.
பொருள் செல்வம் இவற்றை பேணி காத்து வாழ்வாயாக.
போர்த்தொழில் புரியேல்.
சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதே.
மனம் தடுமாறேல்.
உள்ளம் கலங்காதே.
மாற்றானுக்கு இடம் கொடேல்.
பகைவனுக்கு எதிலும் இடம் கொடுத்து விடக்கூடாது.
மிகைப்பட சொல்லேல்.
அளவுக்கு அதிகமாக எதையும் கூறக்கூடாது.
மீதூண் விரும்பேல்.
அளவு மீறிய உணவை உண்ண விரும்பாதே.
முனைமுகத்து நில்லேல்.
போர் முனையில் ஆயுதம் இல்லாமல் நிற்காதே.
மூர்க்கரோடு இணங்கேல்.
முரடர்களோடு நட்பு கொள்ளாதே.
மெல்லில் நல்லாள் தோள் சேர்.
வீட்டில் மெல்லிய நற்குணம் உள்ள மனைவியோடு சேர்ந்து வாழ்வாயாக.
மேன்மக்கள் சொல் கேள்.
உயர்ந்த குணமுள்ளவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பாயாக.
மைவெளியார் மனை அகல்.
ஒழுக்கமற்ற பெண்ணின் வீட்டுக்கு போகாதே.
மொழிவது அறமொழி.
கூறுவதை சந்தேகத்துக்கு இடமின்றி கூறு.
மோகத்தை முனி.
ஆசையை கட்டுப்படுத்தி அடக்கு.
வல்லமை பேசேல்.
உன் திறமையை பற்றி நீயே புகழ்ந்து கொள்ளாதே.
வாது முற்கூறேல்.
விவாதம் செய்வதற்கு முன் சென்று எவரையும் அழைக்காதே.
வித்தை விரும்பு.
கலைகளை விரும்பி கற்றுக்கொள்.
வீடு பெற நில்.
மோட்சத்தை அடையும் மேலான வழியில் நிற்பாயாக.
உத்தமனாயிரு.
உயர்ந்த குணமுள்ளவனாக வாழ்ந்திடு.
ஊருடன் கூடி வாழ்.
ஊராருடன் ஒற்றுமையாக வாழ்வாயாக.
வெட்டெனப் பேசேல்.
வெடுக்கென்று பேசக்கூடாது.
வேண்டி வினை செய்யேல்.
வேண்டும் என்றே தீங்கான செயல்களை செய்யாதே.
வைகறை துயிலெழு.
விடியற்காலையில் எழ வேண்டும்.
ஒன்னாரை தேரேல்.
பகைவர்களை நம்பக்கூடாது.
ஓரம் சொல்லேல்.
ஒருதலை பட்சமாக ஏதும் கூறாதே.